வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
நல்லா இருக்கீங்களா ஜி?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சந்தோஷம் ஜி. டெல்லியில நேத்தி நடந்த சம்பவம் வந்து தமிழகத்தையே வந்து உலுக்கிட்டு இருக்கு. amitsha, உள்துறை அமைச்சர் amitsha அவர்களை வந்து அதிமுகவின் தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களும் அவருடன் முக்கிய தலைவர்களும் வந்து நேத்து டெல்லியில சந்திச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன ஜி?
அதாவது இரண்டு கட்சிகளும், பாரதிய ஜனதா பார்ட்டியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும், ரெண்டு கட்சிகளுக்கும் ஒரு ஒரு கருத்து என்ன என்றால், ஒற்றுமை மூலமாக தான் dmk ஆட்சியை விழிக்க முடியும். இதுல தொடர்ந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே இது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இதுக்கு லாபம் வந்து dmk திமுகக்கு தான் போயிட்டு இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா இது பின்னணியில பல பேச்சுவார்த்தைகள் நடந்த பிறகு இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைகள்ல என்ன முன்ன வந்ததுன்னா, இங்க பாருங்க, ரெண்டு கட்சிகளும் அந்தந்த எல்லா கட்சிகளும் ஆசைப்படுவது என்னென்றால் தாங்கள் வளர வேண்டும், ஆட்சி பிடிக்க வேண்டும். ஆனால் எப்போது ஒரு பெரிய ஒரு முன்னாடி ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கும். dmk மாதிரி ஒரு கட்சி இப்போ அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க, இருநூறு சீட்டு, ஒண்ணுமே இல்லாத மேட்டர்லாம் பெருசு பண்ணி மூன்று மொழி கொள்கையா இருக்கட்டும், அதாவது ஹிந்தி திணிப்பு, அந்த மாதிரி எதெல்லாமும் டைவர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த நேரத்துல ஊழலை பத்தி தமிழ்நாடு முழுவதும் ஒரு மாற்றத்துக்காக ஆவலுடன் இருக்கும் பொழுது மக்களோட மனதுல இருக்கிற ஒரு ஒரு இதை இது புரிஞ்சுண்டு இந்த ரெண்டு கட்சிகளும் ஒன்னா இணையறாங்க. அதை தவிர்த்து பேச்சுவார்த்தைகள் முடித்த பிறகு amitsha ட்வீட்ல சொன்னதுதான் ரொம்ப முக்கியத்துவம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ தலைமையில ஒரு ஆட்சி வரப்போகிறது என்று, என்டிஏ ஆட்சின்னு. இது பாத்தீங்கன்னா ஒரு விதத்துல ரெண்டு கட்சிகள் கேடருக்கு மத்தியில ஒரு புது உற்சாகம் கொடுக்க போறது. இரண்டாவது, நேத்திக்கு edappadi palanisamy டெல்லி பயணம் சென்றிருக்கிறார் தெரிஞ்ச உடனே இப்ப உடனே நீங்க பாத்தீங்க, தமிழ்நாடு சட்டசபையிலேயே நம்ம முதல்வர் mk stalin அதை பத்தி அவர் போயிருக்காரு, இந்த மூன்று மொழி கொள்கையை பத்தி சொல்வாரு, புது கல்வி திட்டத்தை பத்தி ஏதாவது எடுத்து சொல்வார். அதாவது என்னன்னா, அவர் இவர் கிளம்பிட்டாரு, இவங்க ரெண்டு கட்சிகள் ஒன்னா போறதுனாலே அவங்களுக்கு இது டிஎம்கேல ஒரு டென்ஷன் வர ஆரம்பிச்சிருச்சு. இது நல்ல சைன். அதாவது பாராளுமன்ற தேர்தலையும் பார்த்தோம், நம்ம ரெண்டு கட்சிகளும் ஒன்னா போட்டி இருந்தா இரண்டு பேருக்குமே லாபம் கிடைச்சிருக்கும், சில சீட்டெல்லாம் கூட ஜெயிச்சிருக்கலாம்னு ஒரு இது இப்ப கருத்து இருக்குது. இதுல இப்போ எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அண்ணாமலையும் எடப்பாடியாரும் எப்படி ஒன்னா வேலை செய்ய போறாங்க, அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கு, பர்சனாலிட்டி கிளாஷ் இருக்கு, ஈகோ பிரச்சனை இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா இவர் ரெண்டு பேருமே தயாரா இருக்காங்க இந்த சமயம் ஒன்றாக வேலை செய்து டிஎம்கேயோட ஆட்சி எப்படியாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு. அதுல நீங்க அண்ணாமலையும் சொல்லிட்டாரு, முன்னே சொன்னாரு, ஏதோ ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாரு, நமக்கு காமன் கோல் வந்து என்னன்னா டிஎம்கேயோட இதை ரூலை எண்ட் பண்ணணும், மிஸ் ரூல் அதை எண்ட் பண்ணணும்னு அவர் முன்னாடி சொல்லிட்டாரு. அதே மாதிரி இவரு சொன்னார், எடப்பாடியாரு சொன்னார், என்ன சொன்னாரு, நமக்கு எதிரி வந்து dmk தான், மக்களுக்கு எதிர்த்து ஆட்சி நடந்துட்டு இருக்கா, அதுக்கு நம்ம அது சம இது முடிக்கணும். இதுல ரெண்டு பாத்தீங்கன்னா ஒரு காமன் அப்ரோச் வந்துருச்சு. இந்த காமன் அப்ரோச்சோட இன்னொரு விஷயம் பாருங்க, தொடர்ந்து இடி சிபிஐ விசாரணை எல்லாம் வெளில வரும் பொழுது ஊழல் எவ்வளவு அதிகமா பரவி இருக்கு தமிழ்நாட்டுலங்கிறது அதை எடுத்து காமிக்கிறது. இப்ப திமுக தல தலைவர்கள் என்ன நினைத்தார்கள், யாரும் ஒன்னா சேர மாட்டார்கள், அதனாலதான் நம்ம ஆக்டர் விஜயோட தமிழ் வெற்றி கட்சி தனியா போட்டியிடுவோம்னு ஆரம்பிச்ச போதே சந்தேகம் வந்துச்சு. அதனால்தான் அண்ணாமலை சொன்னாரு, இது தமிழ் வெற்றி கட்சி பின்னாடி இருக்கிறது dmk தான், எதிர்கட்சிகளுக்கு ஒற்றுமையை எதிர்த்து இருக்கிறது அப்படின்னா டிஎம்கேக்காக வேலை செய்யற மாதிரி அவர் ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சாரு. அந்த குற்றச்சாட்டுக்கு ஒன்றும் ஆக்டர் விஜய் தரப்புல ஒன்றும் பதில் கிடையாது. ஏன்னா தொடர்ந்து ஆக்டர் விஜய் என்ன சொல்லிட்டு வந்தாரு, பிஜேபி வந்து டி டிஎம்கேயோட பி டீமு, dmk பிஜேபியோட பி டீம் இப்படியே சொல்லிட்டு இருந்தாரு. அந்த பேச்சு இப்ப நின்று போயிடும். இப்ப அவர் யாருக்கு பி டீம்ங்கிறத பத்தி தான் இப்ப பேச ஆரம்பிக்க போறாங்க. ஏன்னா அவர் முன்னாடி ரெண்டே தான் இருக்கு. அவருக்கு dmk ஆட்சிக்கு எதிர்த்து இருக்கிறாரு, dmk ஆட்சி முடியணும்னு நினைக்கிறேன்னா அவருக்கு இந்த கூட்டணியில சேர முடியாத ஒரு க ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்கு. இதை தவிர்த்து தொடர்ந்து என்ன பார்த்துட்டு இருந்தான்னா, இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி அந்த பக்கம் இழுத்துக்கிறதுக்கு dmk தரப்புல இருந்து முயற்சி நடக்குது, அந்த மாதிரி பல நம்ம யூகங்கள் நடந்துட்டே இருந்தது. இந்த நேரத்துல இப்ப தமிழ்நாடு அரசியல் இது ஒரு புது டர்ன், ஒரு என்ன நான் சொல்வது என்னன்னா டிசைசிவ் டர்ன். இது கட்டாயமாக இப்போல இருந்து ஒன்றாக ரெண்டு கட்சிகளும் வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்கன்னா டிஎம்கேக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அதுக்கு காரணம் வேற ஒண்ணும் இல்லை, இந்த அந்த ஐந்தாண்டு காலத்துல நல்லாட்சி தருவேன் கூறி பல பிழைகள் நடந்திருக்கு, பல இது ஊழல் நடந்திருக்கு. அது மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. சட்ட ஒழுங்கமா இருக்கட்டும், எந்த எதை பார்த்தாலும் ஊழல் இல்லாம இல்லவே இல்லை. அதனால ஊழல் ஒழிக்கிறதுக்காக ரெண்டு கட்சிகளும் வராங்க. கரப்ஷன் தான் இவங்களுக்கு மெயின் இஷ்யூ. நேற்றுக்கு நீங்க பாத்தீங்கன்னா தனியா வேற நம்ம எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் தனியா வேற ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசியிருக்காங்க. இதுல ஏதோ
அந்த ரெண்டு மணி நேரத்துல அந்த பதினஞ்சு நிமிஷமும் சேருமா அது? இல்ல அது தனிங்களா?
அது தனி, அதாவது தனியா பார்த்து பேசியிருக்காங்க. அந்த கடைசியில தனியா ஒன் டு ஒன் வேற ஆயிருக்குது.
ம்.
அப்போ ஒன் டு ஒன்ல பல அவர் பழனிசாமி மனசுல இருந்த சில விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லியிருப்பாரு, கட்டாயம் சொல்லியிருக்காரு.
ம்.
சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை தவிர்த்து பிரதமர் மோடி தமிழ்நாடு விஜயம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த ராமேஸ்வரத்துல அந்த புது ரயில்வே பிரிட்ஜ் திறக்க விழா இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த அலையன்ஸ் ஃபார்ம் அப் ஆயிடுத்து. இதுதான் எதிர்கட்சிகளுக்கு ஒரு நற்செய்தி.
சரி, இப்ப திமுக தான் வரக்கூடிய ஆட்சியில ஆட்சி அமைப்போம்னு சொல்லி அவங்க ஒரு தைரியத்தோட நான் நம்பிக்கையோட இருந்த நேரத்துல இந்த மாதிரியான ஒரு சந்திப்பு திமுகவை வந்து எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்னு நீங்க பாக்குறீங்க? ஏன்னா அவர் வந்து சட்டப்பேரவையில ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு இருந்த முதல்வர் இப்போ வந்து அஹ், மத்திய அரசுன்னு சொல்லிட்டு இருக்காரு, மாத்திட்டாரு.
இல்ல, இன்னும் நிறைய மாறும் விஜய். நான் எதிர்பார்க்கறது என்னன்னா, அவங்க இவங்களோட ஒரிஜினல் கால்குலேஷன் என்ன இருந்தது, இவ அண்ணாமலையே க இதுல இருந்து நாத்த மாட்டாங்க, bjp tamilnadu பிஜேபி தொடர்ந்து இருப்பாரு, பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் ஒண்ணுமே போகவே முடியாது, ஒன்னா சேர மாட்டாங்க, கை கொடுக்கவே மாட்டாங்க, எதிர்த்து தான் இருப்பாங்க. அந்த கால்குலேஷன் அவங்களுக்கு ஒரு கணக்கு எடுப்பு இருந்து பாருங்க, ஒரு கணிப்பு, அது இப்ப தவறா போயிடுச்சு.
ஆமா,
இவங்க வரவே மாட்டாங்க வரவே மாட்டாங்கன்னு சேர்ந்துட்டாங்களே, அதுக்கு சேர வேண்டிய காரணம் பாருங்க. இது இன்னொன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும் இல்ல edappadi palanisamy, ரெண்டு பேரும் பாருங்க ஒரு உள்ளுக்குள்ள ஒரு சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள அவங்களுக்கு என்னன்னா பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்க, அதே சமுதாயத்திலேருந்து வராங்க, ரெண்டு பேருக்கும் நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இருக்குது, ரெண்டு பேரும் அடுத்த இதுக்கு நம்ம தமிழ்நாடுக்கு நிறைய செய்யணும்னு ஆசைப்படுறவங்க, தமிழ்நாடு வளர்ச்சிக்கு நிறைய பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இப்போ கொஸ்டின் வந்து யார் C M, next C M is not the question. Question is how to end the D M K misrule. அதனால ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இருக்காங்க. இது மக்கள் வரவேற்பாங்க. ஏன்னா இதுவரையில் என்ன இருந்ததுன்னா, இந்த dmk கூட்டணி இல்லைன்னா வேற என்ன ஆல்டர்னேட்டிவ் இருக்குது? எல்லா எதிர்கட்சிகள் இப்படி தனித்தனியா நின்னான்னா யாருக்கு நம்ம ஓட்டு போடுறதுன்னு மக்கள் மத்தியில ஒரு குழப்பம் இருந்தது. அந்த குழப்பம் இன்று முடிந்து விட்டது.
பல நாள் பலவருடைய கேள்விக்கு இந்த சந்திப்பானது ஒரு முற்றுப்புள்ளியா அமைஞ்சிருக்கு இல்லைங்களா? அது பாஜக அதிமுக தமிழகத்துல கூட்டணி வைக்காதுன்னு எல்லாருமே வந்து நம்பிட்டு இருந்தாங்க. அந்த தலைவர்களுமே கூட பாஜக அதிமுக கூட்டணின்றது இல்லைன்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா பாஜக கூட நாங்க கூட்டணி வச்சதுனாலதான் இந்த தேர்தல்ல தோத்தோம் அப்படின்னாங்க. அடுத்த தேர்தலில் இவங்க கூட கூட்டணி வைக்காததுனால தோத்துட்டோம் அப்படின்னாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறான தேர்தல்ன்றது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா?
கட்டாயமாக இதுக்கு பாருங்க, இதுல பின்னணியில பல விஷயங்கள் நடந்திருக்கு. என்ன நீங்க கூறுவது போல பாராளுமன்ற தேர்தல் பிறகு அதிமுக கிடைச்ச இது இருக்கு பாருங்க, ஷாக் ஷாக் ட்ரீட்மெண்ட். அந்த ஷாக்குல இருந்து அவங்க புரிஞ்சுட்டாங்க. அதுல வந்து இப்ப பழனிசாமிக்கு என்ன அவரோட கருத்து என்னன்னா, மெயினா என்னன்னா, இங்க பாருங்க, நீங்க வந்து அவர் வந்து முதல்ல என்ன நினைச்சாரு, பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து நம்ம உறவை உடைச்சிட்டோம்னா நமக்கு சிறுபான்மையர் ஓட்டு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துரும்னு நினைச்சாரு. அந்த கணிப்பு சரியா போகல, அந்த கால்குலேஷன் ஒர்க் அவுட் ஆகல. அதுல dmk அமோக வெற்றி தான் கிடைச்சது. அப்படி ஒண்ணு மைனாரிட்டி ஓட்டு ஷிஃப்ட் ஆகல ஒண்ணு. இரண்டாவது, அதுக்கு பிறகு கூட என்ன நினைச்சிட்டு இருந்தாரு, சரி இப்ப பிஜேபி வேண்டாம், ஆனா தமிழ் வெற்றி கட்சியோட நம்ம பண்ணலாம்னு சொல்லி பேச்சுவார்த்தைகள் நடந்தது.
அதாவது ஆக்டர் விஜயோட தமிழ் வெற்றி கட்சிக்கும் அதிமுக இடையில் நிறைய பேர் பேசினாங்க. பேசினதுல என்ன ஃபார்முலா செட் ஆகல. என்னென்ன பாருங்க, அவர் இப்பதான் கட்சி ஆரம்பிக்கிறார் விஜய். முதல்ல கூட்டணி கூட்டாட்சின்னு ஆரம்பிச்சாரு. பிறகு பிரசாந்த் கிஷோர் போல தலைவர்கள்லாம் சொன்ன பிறகு நம்ம அந்த மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டாம், தேர்தலுக்கு முன்பு இந்த மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு அவருக்கு அறிவுரை கிடைத்த பிறகு ஆக்டர் விஜய் மாத்திட்டாரு. ஒண்ணு. இரண்டாவது, நம்ம பழனிசாமி போட்ட கண்டிஷனும் ஆக்டர் விஜய் மறுத்தாருன்னு தான் நம்ம கேள்விப்பட்டோம். என்ன, இந்த கூட்டணிக்கு தலைமை அதிமுக தாங்கும், முதல்வர் யாருன்னா அது பழனிசாமியா தான் இருப்பாரு, அண்ட் சீட்டு ஒதுக்கீடு வந்து அதிமுக முடிவு செஞ்சதுதான் வெற்றி கட்சி ஏற்றுக்க வேண்டும், இந்த மாதிரி எல்லாம் ஒரு கண்டிஷன் போடுற மாதிரி ஒன்று அந்த அலையன்ஸ் ஒர்க் அவுட் ஆகல. ஒன்று. இரண்டாவது, இன்னொரு சந்தேகம் தொடர்ந்து இருந்து எந்த சந்தேகத்தை வெளிப்படையாக அண்ணாமலை உடைச்சிட்டார், சொல்லிட்டார். என்ன, இது விஜயோட டீம் பார்ட்டி யாருக்காக வேலை செய்யறாங்க? எதிர்கட்சிகள் மத்தியில் ஒரு பிளவு ஏற்படுத்துறதுக்காக, இல்ல dmk க்கு ஆல்டர்னேட்டிவா ஒரு ஃபோர்ஸ் மாதிரி வந்து dmk ஆட்சியை முடிக்கிறதுக்காக ஒரு கேள்வி வந்தது. ஏன்னா இவர் சொல்லிட்டே போனாரு ஆக்டர் விஜய் என்ன எப்போதுமே இது பி டீம் அது ஏ டீம் இப்படி சொன்னாரு. ஆனா அவர் செயல் அந்த மாதிரி இல்லை. எங்கேயோ பார்க்கும்பொழுது என்ன தெரியுது, எங்கேயோ பின்னாடியிலேருந்து ஏதோ ஒரு dmk சப்போர்ட் இருக்கும் அவருக்கு. ஏன்னா ஆப்போசிஷன் ஓட்டு இருக்கு பாருங்க, அதுல பல கட்சிகள்னா அந்த ஓட்டு ஸ்பிளிட் ஆகும். ஸ்பிளிட் ஆச்சுன்னா என்ன, திமுகவுக்கு இருநூறு சீட்டு என்ன, எல்லாம் முழு எல்லா சீட்டுமே வந்துடும். இதுல இன்னொரு டெவலப்மெண்ட் ஆக போகுது விஜய், அது நான் இப்போ சொல்ல விரும்புறேன். என்னன்னா, இந்த புது கூட்டணி உருவாகின பிறகு திமுக கூட்டணி இப்ப இருக்கிற கட்சிகள் அவங்களும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க, இது என்ன செய்வது நம்ம. அப்கோர்ஸ் இடதுசாரி கட்சிகள் விட திமுகவோட இருப்பாங்க, அவன் இந்த பக்கம் வரமாட்டாங்க. ஆனா அவங்க போட்ட முன்ன கால்குலேஷன் என்ன, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, பிஜேபி இல்லாத கூட்டணி இல்லாத கூட்டணி இருந்திருந்தால் ஒருவேளை நமக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவா யோசிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு அதுல வழி கிடையாது. இதுல வந்து இன்னொரு ஒரு டெவலப்மெண்ட் என்ன, நம்ம கேள்விப்பட்டோம், dmk வும் பாமகவும் ஒரு இது நடக்கிறது, ஒரு கான்டாக்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. அது அன்புமணி எப்போதும் எதிர்த்து தான் இருந்தாரு. ஆனா மருத்துவர் ராமதாஸ் சரி dmk கூட போனா கூட பரவாயில்ல அப்படியெல்லாம் யோசிக்கிறாருன்னு பேச்சு நம்ம கேள்விப்பட்டு அடிபட்டது. இதுல இந்த டெவலப்மெண்ட் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியிலையும் பாத்தீங்கன்னா டாக்டர் அன்புமணி ராமதாஸோட கை கொஞ்சம் நல்லா ஓங்கிட்டு இருப்போம், நம்ம என்டிஏ கூட்டணியில தான் இருக்கணும்னு ஒரு முடிவுக்கு ஒரு இது இது வரும். அந்த கட்சியிலேயே ஒரு டிபேட் ஓடிட்டு இருக்கு, அந்த டிபேட்டு முடிஞ்சு போயிடும். இதுல பாத்தீங்கன்னா இந்த பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக ஒன்னா வரதுல பாத்தீங்கன்னா பல விளைவுகள் இருக்கிறது, பல இம்பாக்ட் இருக்க போகுது.
ரொம்ப நன்றி ஜி. உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி டெல்லியிலிருந்து பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.